Hezbollah நடத்திய தாக்குதல்களுக்கான INFOGRAPHIC புள்ளி விவரங்கள். உள்ளே அமெரிக்காவின் தாக்குதலுக்கு ஆளான ட்ரோன் தாக்குதல், ஈராக்கின் கோபத்திற்காளான வெள்ளை மாளிகை குழப்பம். தீவிரவாதம் என்றால் என்ன? ஒரு நேயரின் கேள்விக்கு பதில்.
ஈராக்கை தாக்குவதற்கு முன்பு அமெரிக்கா எச்சரிக்கவில்லை என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை துணை அதிகாரி தெரிவித்துள்ளார். அமெரிக்க டிஓஎஸ் துணை முதன்மை செய்தித் தொடர்பாளர் கடந்த வாரம் கிர்பியின் அறிக்கைக்கு மாறுபட்டு பேசினார். அமெரிக்கா அதன் பிராந்தியத்தில் சமீபத்திய தாக்குதல்களுக்கு முன்னர் ஈராக்குக்கு முன்கூட்டியே அறிவிப்பை வழங்கவில்லை என்று கூறினார். அமெரிக்க வெளியுறவுத்துறையின் துணை முதன்மை செய்தித் தொடர்பாளர் வேதாந்த் படேல் கடந்த வாரம் முக்கிய தகவல் தொடர்புகளுக்கான ஒருங்கிணைப்பாளர் ஜான் கிர்பியின் அறிக்கைக்கு முரணாக ஈராக் பிராந்தியத்தில் அதன் சமீபத்திய தாக்குதல்களுக்கு முன்னர் அமெரிக்கா ஈராக்கிற்கு முன்கூட்டியே அறிவிப்பை வழங்கவில்லை என்று இன்று வெளிப்படுத்தினார். அமெரிக்காவின் ஈராக் மீதான இந்த தாக்குதல்களுக்கு காரணம் ஜோர்டானில் உள்ள அமெரிக்க இராணுவத் தளம் சூசைட் ட்ரோன் மூலம் தாக்குதல் நடத்தியது. அதில் 3 அமெரிக்க இராணுவ வீரர்களும் 25 வீரர்களுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட ட்ரோனில் முன்னர் அமெரிக்காவால் தாக்கி கொல்லப்பட்ட ஈரான் சார்பு போராளிகளின் புகைப்படம் ஒட்டி பதிலடி கொடுக்கப்பட்டதே முக்கிய காரணம் என்றும் கூறப்படுகிறது. வெள்ளை மாளிகையின் இந்த கவனக்குறையான தாக்குதல்களால் வெகுண்டு போன ஈராக் அரசாங்கம் அமெரிக்க ஈராக்கை விட்டு வெளியேற வேண்டும் என்ற கோரிக்கையை வலுப்படுத்தி வருகிறது. அமெரிக்கா ஈராக்கில் விடாப்பிடியாக தளம் அமைத்து தங்கியிருப்பதற்கான காரணம் அங்குள்ள எண்ணெய் கிணறுகளை கைப்பற்றி எடுக்கப்படும் பல லட்சம் பீப்பாய்கள் அளவிலான எண்ணெயை தொடர்ந்து கடத்திச் செல்வதற்காக என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது அமெரிக்கா காலி செய்தால் எண்ணெயை தொடர்ந்து திருட முடியாது. மேலும் ஈராக் வலுப்பெறுவதை இஸ்ரேலினாலும் தாங்க முடியாது. மத்திய கிழக்கு முழுவதும் உள்ள இஸ்லாமிய நாடுகள் ஒன்று சேர்ந்துவிடக்கூடாது என்பதற்காகவே இஸ்ரேல் என்ற பயங்கரவாத நாட்டை உருவாக்கி மத்திய கிழக்கு முழுவதும் மிரட்டலில் வைக்கிறார்கள். அங்குள்ள நாடுகளில் ஒன்றுக்கொன்று எதிரியைப் போல சித்தரித்து அமெரிக்காவும் தனது இராணுவ தளங்களை மத்திய கிழக்கு முழுவதும் தந்திரமாக நிறுவி ஒவ்விரு இஸ்லாமிய நாட்டின் வளர்ச்சியையும் கண்காணித்து வருகிறது. சவுதி அரேபிய, ஐக்கிய அமீரகம் உள்ளிட்ட பல அரபு நாடுகள் இஸ்லாமியர்களின் பெயரில் ஆராபியர்களின் உடைகளுக்குப் பின்னால் ஒளிந்து நிற்கின்ற சியோனிச ஆட்கள் என்று சந்தேகிக்கப்படும் அளவுக்கு அவர்களின் உள்ளது என்றும் ஆய்வாளர்களால் சொல்லப்படுகிறது. நம்பிக்கை வேரூன்றிய ஈரான் என்ற நாடும் அதன் தயவில் இயங்கும் பல போராளிக் குழுக்களும் இல்லையென்றால் என்றைக்கோ இஸ்லாமிய நாடுகள் அழிந்து போயிருக்கும் என்பதும் ஆய்வாளர்கள் குறிப்பில் இருந்து வருகிறது.
இஸ்லாமியர்களுக்குள் ஷியா, சுன்னி என்ற வேறுபாட்டை பரப்பி ஈரான் இஸ்லாமிய நாடுகளின் எதிரி என்று சித்தரித்து காலத்தை ஓட்டினார்கள். ஆனால் இஸ்ரேல் பாலஸ்தீன நிகழ்வுகளில் எல்லா முகத்திரைகளும் கிழிக்கப்பட்டு மறைக்கப்பட்ட உண்மைகள் வெளிப்பட்ட பின் இப்போது வாயடைத்து போய் நிற்கிறார்கள். மத்திய கிழக்கின் இப்போதைய மோசமான நிலைக்கு காரணம் தகுதியற்ற அரேபிய அரசாட்சியில் உள்ளவர்கள்தான் என்று கூறப்படுகிறது. மத்திய கிழக்கில் எண்ணெய் வளம் கண்டுபிடிக்கப்பட்ட பின் இந்த அரச குடும்பங்கள் சுகபோகத்தில் திளைக்க ஆரம்பித்து விட்டார்கள். இஸ்லாத்தின் மேன்மையை அதன் குறிக்கோளை புறம் தள்ளிவிட்டு இஸ்லாத்தின் எதிரிகளுடன் கைகோர்த்து தனது ராஜ குடும்பத்தை அமெரிக்க மேற்கத்திய ஆட்சியாளர்களின் கைப்பாவையாகவாவது இருந்து பாதுகாத்துக் கொள்ள விரும்புகிறார்கள் என்ற கருத்தும் வலுப்பெற்று வருகிறது. இன்னும் ஒருபடி மேலே போய் இது போன்ற தகுதியற்ற வலிமை குன்றிய அரச குடும்பத்தின் பாதுகாப்பில் இஸ்லாமிய புனித தலங்கள் நீண்ட காலத்திற்கு நிலைத்திருக்க முடியாது என்கிற கருத்தும் வலுப்பெறுகிறது. எனவே அரச குடும்பங்களின் பிடியில் சிக்கியுள்ள அரபு நாடுகளை காப்பாற்றி மத்திய கிழக்கில் ஒரு சக்தி வாய்ந்த இஸ்லாமிய பாதுகாப்பு வளையத்தை உருவாக்க மக்களாட்சி தேவை என்கிற உண்மையும் சிறிது சிறிதாக செயல் வடிவம் பெறுகிறது என்றும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே நாம் சில பல செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளுகிறோம். நீங்கள் இது சம்பந்தமான உங்கள் அனைவரின் கருத்துக்களையும் தவறாமல் பதிவிடுங்கள். அதுவே உலகளாவிய உண்மைகளின் பிரதிபலிப்பாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான போரின் 120வது நாளில் லெபனானின் Hezbollah இஸ்லாமிய எதிர்ப்பு படையினர் தங்கள் தாக்குதல் இலக்குகள் மற்றும் தாக்குதல் எண்ணிக்கையில் இஸ்ரேல் அடைந்த இழப்புகளை விவரிக்கும் தரவுகளை வெளியிட்டது. அக்டோபர் 8, 2023 முதல் பிப்ரவரி 4, 2024 வரை லெபனானின் இஸ்லாமிய எதிர்ப்பு அமைப்பு Hezbollah எடுத்த நடவடிக்கைகள் மொத்தம் 961. இந்நாட்களில் அழிக்கப்பட்டவை பற்றிய புள்ளி விவரங்கள்: 56 இராணுவ வண்டிகள், 4 இராணுவ பொருட்களை ஏற்றி செல்லும் வண்டிகள், 28 இராணுவ வீரர்களை ஏற்றி செல்லும் வண்டிகள், 24 பீரங்கி வண்டிகள், 26 கட்டளை நிலையங்கள், 128 பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்ட கட்டிடங்கள், 500 சட்டவிரோத குடியிருப்புகள், 237 டெக்னிக்கல் உபகரணங்கள் மற்றும் 316 இராணுவ வீரர்களின் நிலைகள். இந்நாட்களில் தகர்க்கப்பட்டவை பற்றிய புள்ளி விவரங்கள்: 2 இராணுவ உபகரணம் தயாரிப்பு நிறுவனங்கள், 25 உறுதிப்படுத்தப்பட்ட கான்கிரீட் சுவர்கள், 14 ஆர்ட்டில்லரி நிலைகள், 2 அயர்ன் டோம் நிலைகள், 5 ட்ரோன்களும் ஆளில்லா விமானங்களும். இது தவிர 2000க்கும் மேற்பட்ட வீரர்கள் மரணம் அல்லது படுகாயம் அடைந்துள்ளனர். இந்நாட்களில் எடுக்கப்பட்ட சராசரி நடவடிக்கைகள் பற்றிய புள்ளி விவரங்கள்: சராசரியாக 8 நடவடிக்கைகள் ஒவ்வொரு நாளும் எடுக்கப்பட்டுள்ளது. குறைந்தபட்சம் 2 நடவடிக்கைகள் ஒவ்வொரு நாளும் எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு நாளில் அதிகமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் 26.
துரத்தப்பட்ட சட்டவிரோத ஆக்கிரமிப்பாளர் குடியிருப்பு பற்றிய விவரம் வருமாறு: லெபனானைச் சுற்றி 5 கிலோமீட்டர் பரப்பளவில் இருந்த துரத்தப்பட்ட ஆக்கிரமிப்பாளர்கள் பற்றிய விவரங்கள். 40 ஆக்கிரமிப்பாளர் குடியிருப்புகள் காலி செய்யும்படி எச்சரிக்கப்பட்டது. 85,000 பேர் அந்த பகுதிகளில் இருந்து துரத்தப்பட்டுள்ளனர். காலி செய்யப்பட்டு துரத்தப்பட்டவர்களின் உண்மையான எண்ணிக்கை 2,30,000, இஸ்ரேலால் 81,000 என்று குறைத்து மதிப்பிடப்பட்டுள்ளது.
எமது முந்தைய காணொளிகளில் தீவிரவாதிகள் என்றால் என்ன என்று ஒரு நேயர் அழுத்தமாக கேட்டிருந்தார். இதோ அவருக்கான விடை. தனது கொள்கைகளில் தீவிரமாக இருப்பவர்கள் தீவிரவாதிகள். தனது கொள்கைகளுக்காக அப்பாவிகளின் இரத்தத்தையும் சிந்த வைப்பவர்கள் பயங்கரவாதிகள். எந்த அசம்பாவிதங்களிலும் ஈடுபடாமல் எதிர்ப்பை மட்டும் காட்டுபவர்கள் மிதவாதிகள். இதில் இஸ்ரேலுக்கு எதிராக ஆயுதம் தூக்கியவர்கள் தீவிரவாதிகளே. ஆனால் அந்த தீவிரவாதத்தை பயங்கரமாக ஒடுக்குபவர்கள் பயங்கரவாதிகள். இந்த பயங்கரவாதிகளுக்கு மனித நேயம் என்பதெல்லாம் கிடையாது. அப்பாவிகள், மழலைகள், குழந்தைகள், பெண்கள், கர்ப்பிணிகள், குடியிருப்புகள், பாடசாலைகள், மருத்துவமனைகள் என்று எதுவுமே விட்டு வைக்க மாட்டார்கள். எனவே நாம் இஸ்ரேல் என்னும் ஒரு அமைப்பை தீவிரவாதிகள் என்று சொன்னது தவறுதான், சந்தேகமில்லை. ஆனால் பயங்கரவாதிகள் என்று சொல்வதுதான் சரியானது. எனவே மன்னிக்க வேண்டுகிறோம். எமது அடுத்த காணொளிகளில் இஸ்ரேலை தீவிரவாதிகள் என்று கூறினாலும் அதை இஸ்ரேல் பயங்கரவாதிகள் என்று உணர்ந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் எமக்கு கிடைக்கின்ற பல தகவல்களை ஆதாரத்துடன் வெளியிட முடிவதில்லை. வெளியிட்டால் உடனே எச்சரிக்கை யூடியூப் நிறுவனத்திடம் இருந்து வருகிறது. சில சமயம் என்ன நடக்கிறதென்றே புரியாமல் காணொளிகளை சிதைத்து சிதைத்து 3-4 முறைகள் பதிவேற்றம் செய்யும் நிலை ஏற்படுகிறது. இப்போது எங்களைப் போன்ற சானல்களின், குறிப்பாக உலகச் செய்திகள் பதிவிடும் சானல்களில், அதிலும் இஸ்ரேல் பாலஸ்தீனம் பற்றிய செய்திகளில் மிக கடுமையான தணிக்கைகள் உள்ளன. இந்த தணிக்கைகளை மீறினால் சேனலையே முடக்கிவிடும் அபாயம் உள்ளது என்பதையும் உணர்ந்து கொள்வீர்.
மேலும் பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. எங்களுடன் இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.